ஸ்ரீ குருப்யோ நமக. திருமூலர் திருமந்திரம் உரை எண் 981இன் விளக்கம். சிவாயவொடு அவ்வே தெளிந்துள்ளத்து ஓதச் சிவாயவொடு அவ்வே சிவனுரு வாகும். சிவாயவொடு அவ்வும் தெளிய வல்லார்கள் சிவாயவொடு அவ்வே தெளிந்திருந்தாரே. சிவாயவொடு அவ்வே தெளிந்துள்ளத்து ஓத. அவ்வே, இதில் அவ் என்பது ஒரு சுட்டுச்சொல், வே என்பது ஓர் உயிர்மெய் எழுத்து. அதாவது அவ் என்னும் சுட்டுச்சொல் உயிரும் மெய்யும் கலந்த எழுத்தாக விளங்கிக் கொண்டிருக்கும் இம்மானிட உடம்பை சுட்டிக்காட்டும் சொல்லாக இங்கு திருமூலர் பயன்படுத்தியுள்ளார். உங்களுக்குள் ஓர் உயிர் சக்தி இருக்கிறது, அதை தேடுங்கள் என்பது ஹஸ்ரத் சுஃபி ஞானி அவர்களின் கூற்று. அந்த உயிர் சக்தி என்பது உயிரும் மெய்யும் கலந்த மானுட யாக்கை வடிவமே ஆகும். அச்சக்தியோடு சிவாய என்னும் மந்திரம் இரண்டர கலக்கப்பெற்று தெளிவடைந்து ஓதும்போது அது மந்திர சொல் கொண்டதாக ஆகிவிடும். அதாவது சிவாய நம என்னும் இப்பஞ்சாட்சர மந்திரம் சக்தி கொண்டதாக, மந்திர சக்தி கொண்டதாக மாற அதில் உள்ள நம என்னும் நாமத்தை நாவினில் ஒடுக்கி சிவாய என்னும் நாமத்தை அவ்வே என்னும் உயிரும் மெய்யும் கலந்த இம்மானுட யாக்கையோடு வாசி வழியாக இரண்டர உள்கலந்து ஓதி தெளிய சிவாயவோடு அவ்வே சிவனுருவாகும். அவ்வாறு தெளிந்து இடைவிடாது ஓத ஓத சிவாயவோடு இரண்டர கலந்த அவ்வே என்னும் இவ்வுயிரும் உடம்பும் சேர்ந்த மானுட யாக்கை வடிவும் சிவனுருவாகும். சிவாயவோடு அவ்வும் தெளிய வல்லார்கள். இவ்வாறு சிவாயவோடு அவ்வும் தம் மானுட யாக்கையும் இரண்டர கலக்கச் செய்து தம்மை சிவனுருவாகவே ஆக்கி தெளிய வல்லார்க்கு சிவாயவோடு அவ்வே தெளிந்திருந்தாரே. சிவாயம் என்னும் சிவம் வேறு, அவ்வே என்னும் சக்தியின் அம்சமான மானுட யாக்கை வேறு என்றில்லாமல் சிவசக்தி சொரூபமாக அர்த்த நாரீஸ்வரராக ஒன்றெனவே விளங்கிக் கொண்டிருப்பார்கள். திருச்சிற்றம்பலம்.